நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
viruchigam rasi. விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், கிரக நிலை, கிரக மாற்றம், கிரக அமைப்பை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னுட்டு உங்களின் ஒட்டுமொத்த ரகசியத்தையும் முழு ஜாதகத்தையும் தெல்ல தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். நீங்கள் யார் அப்படின்றத. அதனால் கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். விருச்சிகம் ராசி. உங்களுடைய விருச்சிகம் ராசி சந்திர பகவான் நீசமாகக்கூடிய ராசி, செவ்வாய் பகவான் ஆளக்கூடிய ராசி. விருச்சிகம் ராசிக்காரர்கள் சற்று பயந்த சுபாவமாக இருந்தாலும் முரட்டுத்தனமான ஆட்கள் என்பதையும் மறுத்துவிட முடியாது. அன்பு செலுத்துவதிலையும் சரி, பகை பாராட்டுவதிலும் சரி, உச்சத்துக்கே சென்று விடுபவர்கள்தான் நீங்கள். எதையும் அரைகுறையாக விட்டு செல்லக்கூடிய பழக்கம் உங்களுக்கு கிடையாது. யாரோ ஒருவர் ஒரு வேலையை சொன்னால் அந்த வேலையை முழுமையாக முடித்துட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பீங்க. நீங்கள் செய்கிற வேலையை கூட அரைகுறையாக விட்டுட்டு செல்வது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. எல்லாவற்றையும் முழுமையாக நிறைவாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள்தான் நீங்கள். விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள். விருச்சிகம் ராசி நீர் ராசி என்பதால் உங்களுடைய மனம் கடல் நீரை போல ஆழமாகவும் மர்மங்கள் நிறைந்ததாகவும் இருக்கும். ஓரளவு அமைதியாகவே இருப்பீங்க. திடீரென்று உணர்ச்சி வசப்படுவீங்க. உங்களுக்கு அதாவது மன அழுத்தம், குழப்பம் சற்று அதிகமாகவே இருக்கும். சில நேரங்களில் வெறித்தனமாக கடும் வேகத்தோடு செயல்படக்கூடியவர்கள் நீங்கள். வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம் அப்படின்ற மாதிரி அப்படின்ற சொல்லுக்கு ஏற்ப போட்டிகளில் கண்டிப்பாக தனக்கு வெற்றி உண்டு என்ற தன்னம்பிக்கையும் சில வேலைகளில் தற்பெருமையும் கொள்வீங்க. இருந்தாலும் வெற்றி உங்கள் பக்கம்தான் பல நேரங்கள்லையும். கவிதையாக பேசி மற்றவர்களை மயக்கி கவர்ந்து விடுவதில் விருச்சகம் ராசியில் பிறந்தவர்கள் எப்போதும் வல்லவர்கள் என்பதை சொல்லியே ஆக வேண்டும். தலையாட்டி பொம்மை போல் மாறிவிடுபவர்கள் நீங்கள். சில நேரங்களில் நீங்கள் மற்றவர்களை வசீகரிப்பதில் கெட்டிக்காரர்கள். நிதானமே பிரதானம். பொதுவாகவே விருச்சக ராசிக்கார ஆண்கள் யாரிடமும் தங்களுடைய காதலை உடனே சொல்லிவிட மாட்டாங்க.
யாரோடும் சற்றுன்னு நட்பு கொள்ளவும் மாட்டீங்க. வெகு நிதானமாக ஆலோசித்த பிறகுதான் நண்பராகவோ காதலராகவோ யாரையும் ஏற்றுக்கொள்வீங்க. ஆனால் விருச்சகம் ராசியில் பிறந்த பெண்கள் இதற்கு நேர் எதிர் என்று தான் சொல்ல வேண்டும். தன்னுடைய வாழ்க்கையில் ஒருத்தவங்களை பிடித்திடுச்சு அப்படின்னா அவங்களுக்குன்னு உங்களுடைய மனதில் ஒரு நிரந்தர இடத்தையே ஒதுக்கிடுவீங்க. அந்த அளவுக்கு அன்புக்கு பாசத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்கள் நீங்கள். நட்பும் காதலும் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் உண்மையாகவும் தனக்கு ஆதரவாகவும் தனக்கு மட்டுமே சொந்தமானதாகவும் இருக்கின்றதா அப்படின்றத ஒரு முறைக்கு பல முறை சோதித்து அறிந்து கொள்பவர்கள் தான் நீங்கள். உங்களுக்கு நட்பும் காதலும் ஒன்று தான். இரண்டுமே உங்களுக்கு மட்டுமே சொந்தமானதாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. வாழ்க்கையில் மற்ற எல்லாவற்றையும் விட அன்புக்கும் காதலுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் என்றால் மற்ற ராசிக்காரர்களை விட இதில் முன்னணியில் இருப்பது, முதல்ல இருப்பது நீங்கள் தான், விருச்சக ராசிக்காரர்கள் தான். விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களோடு பழகுவது மற்றவர்களுக்கு கத்தி மீது நடப்பது போன்றது தான். சிறிய விஷயங்களுக்கு கூட அதிகமாக கோபித்து கொண்டு பேசாமல் இருப்பீங்க. அல்லது வேண்டவே வேண்டாம் அப்படின்ட்டு விலகி கூட சென்றிருப்பீங்க. உங்களின் ஏச்சும் பேச்சும் தேள் கொடுக்கு போல சுருக்கென்று கொட்டி நண்பர்கள் மற்றும் மற்ற ஆட்களின் மனதில் காயத்தை ஏற்படுத்தும். ஏன்னா உங்களுடைய அந்த ராசியின் சின்னமே அதுதான். விருச்சிக ராசியில் பிறந்த நீங்கள் நிதானமாகவே தங்களுடைய நண்பர்களை தேர்வு செய்வீங்க. ஒரு வேலைக்கு போவதாக இருந்தாலும் பத்து பதினோரு முறை ஆலோசித்து விட்டு தான் அந்த வேலையை தேர்வு செய்வீங்க. தனக்கான எதிர்கால திட்டங்களை ரொம்ப நிதானமாக யோசித்து வரையறுத்து கொள்வீங்க. வேலை பார்க்கும் இடங்களில் முதலாளிக்கு விசுவாசமாகவும் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் முழு நேரமும் முழு உழைப்பையும் கொடுக்கணும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. அதுபோலவே தன்னுடைய நிறுவனத்திற்காக கடுமையாக உழைப்பவர்களாகவும் இருப்பீங்க. இதன் காரணமாக மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மிக மிக முக்கியமாக நீங்கள் விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பொய், புரட்டு, பித்தலாட்டம் அப்படின்றது சுத்தமாக தெரியாது. யாராவது தன்னை ஏமாற்ற நினைத்தா அவர்களை அடியோடு காலி செய்து விடுவீங்க. அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தி விடுவீங்க. அவருடைய கதையை முடித்துட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பீங்க. உங்களுக்கு கண்ணுக்கு எட்டிய வரை துரோகியோ எதிரியோ இருக்க மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் உங்கள் பக்கம் ஈர்த்துடுவீங்க அல்லது ஓட ஓட விரட்டி விடுவீர்கள். அதுதான் நீங்கள். ஆசையும் கோபமும் அதிகம் இருக்கக்கூடிய விருச்சகம் ராசியில் பிறந்த நீங்கள் சின்ன வயசுல இருந்தே இருக்கக்கூடிய ஒரே குறிக்கோள் ஆடம்பரமாக வாழ வேண்டும் அப்படின்றது தான். அதிக கடன் வாங்கி சில சமயத்தில் சிரமப்படுபவர்கள் விருச்சிகம் ராசியில் பிறந்த ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமானோர். ஆடம்பரமாக வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசையில் கடன் வாங்கி சிரமப்படுவீங்க. அவசரப்பட்டு கடனுக்கு பல வீட்டு பொருட்களை வாங்கிட்டு பிறகு இஎம்ஐ செலுத்த முடியாமல் சிரமப்படுபவர்கள் அதிகம் என்றே சொல்ல வேண்டும். ஒரு கடனை அடைக்க மறு கடன் வாங்குவது அல்லது பழைய கடனை அடைத்து புதிய கடன் வாங்குவது என்று உங்களுக்கு கடன் மேல் கடன் கண்ணுக்கு தெரியாமல் கூடிக்கொண்டு போய்கொண்டே இருக்கும். ஆகையால பண விஷயத்தில், கடன் விஷயத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நீங்கள் என்னதான் நேர்மையாகவும் கடுமையாகவும் உழைத்தாலும் கூட சில சமயம் வேலை செய்கிற இடத்துல முதலாளிகள் கூடவே கருத்து வேறுபாடு, முரண்பாடு வரும்போது மேல் அதிகாரிகளிடமே முரட்டுத்தனமாக நடந்து கொள்வதும் உண்டு. நீங்கள் அதிகார போக்குடன் செயல்படுவதால் தனக்கு கீழே இருப்பவர்கள் எல்லோரிடமும் மிரட்டி உருட்டி வேலை வாங்கிடுவீங்க. இதனால் முதலாளிக்கு நீங்கள் வேண்டியவர்களாக இருந்தாலும் சில நேரங்களில் எங்கே நமக்கு மேலே சென்று விடுவானோ அப்படின்ற ஒரு பயமும் மேல் அதிகாரிகளுக்கே உண்டு உங்களை பார்த்து. இதுதான் விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள். எந்த நேரமும் ஒரு பயம் உங்களுடைய மனதுக்குள்ளார இருந்து கொண்டே இருக்கும். சந்திர பகவான் நீசமாகக்கூடிய ராசி உங்களுடைய ராசி என்பதால உங்களுடைய மனதுக்குள் எப்போதும் ஒரு பாதுகாப்பற்ற உணர்வு அடிக்கடி தோன்றும். ஐயோ, இங்கே போனால் அது ஆயிடுமோ, அங்கே போனால் இது ஆயிடுமோ, அந்த வேலையை செஞ்சால் எதனா பிரச்சனை வருமோ அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வு, பய உணர்வு வந்து செல்லும். அதனால் நீங்கள் யாரையும் நம்புவதில்லை அப்படின்றதையும் இங்கே குறிப்பிட வேண்டும். ஆனால் கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்றதுனால நீங்கள் ஒரு அன்பானவர், பாசமானவர், பழக்கத்திற்காக உயிரையே கொடுப்பவர் என்று தான் சொல்ல வேண்டும். எல்லா ஜோதிடர்களுக்குமே பன்னெண்டு ராசிகளில் புரியாத புதிராக இருக்கக்கூடிய ராசினா அது விருச்சிகம் ராசி தான். ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, பலாப்பழம் போல விருச்சிகம் ராசிக்காரர்கள் வெளியில முள்ளா அல்லது உள்ளே இருக்கும் சுளையை போல இனிப்பா என்று கண்டறிய முடியாத புதிருக்கு சொந்தக்காரர்கள் தான் நீங்கள். புலியின் பாய்ச்சல் போல எங்கிருந்து எப்படி பாய்கின்றீர்கள் என்பதை கணிக்க முடியாதவர்கள் அப்படின்றதால தான் ஜோதிடர்களே குழம்பி போயிருக்காங்க விருச்சிகம் ராசிக்காரர்களை பார்த்து. விருச்சிகம் நட்சத்திரத்தில் கேட்டை நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், அனுஷம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், விசாகம் நட்சத்திரத்தின் நான்காவது பாதமும் அடங்கி இருக்கின்றது. எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் விருச்சிகம் ராசிக்காரர்கள் என்று அழைக்கப்படுகின்றீர்கள். மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நட்சத்திர ரீதியாகவோ நீங்கள் கொடிகட்டி பறப்பீங்க அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். கேட்டையில் பிறந்தவர்கள் கோட்டை கட்டி வாழ்வார்கள் அப்படின்றது ஜோதிட ரீதியான நூற்றுக்கு நூறு உண்மையான சொல். இருந்தாலும் விருச்சிகம் ராசியினுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் கிரகம். செவ்வாய் அதிபதி செவ்வாய்க்கு அதிபதி முருக பகவான். எனவே விருச்சக ராசிக்காரர்களாகிய நீங்கள் முருக முருக பகவானை முருகனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப அவசியம் என்று தான் சொல்ல வேண்டும். திருச்செந்தூர் உட்பட அறுபடை வீடுகள் எங்கு சென்று நீங்கள் வழிபட்டாலோ அதிர்ஷ்ட மழை கொட்டோ கொட்டு என்று கொட்டும். விருச்சகம் ராசியில பிறந்த நீங்க தங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் தீவிரமானவர்கள், சென்சிட்டிவான உணர்ச்சிகளை கொண்டவர்கள். ஈஸியாக எதையும் மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டீங்க. ரொம்ப ஈஸியாக யாருடனும் நெருங்க மாட்டீங்க. யோசித்து அனைத்து கோணங்களையும் பரிசீலித்த பிறகுதான் நெருங்குவீங்க. கோபம், அன்பு, வேலை, கலை என எதை எடுத்தாலும் அதில் ரொம்ப தீவிரமாக அர்ப்பணிப்போட செயல்படுவீங்க. இலக்குகளை அடைவதற்காக கடினமாக உழைப்பீங்க. தாங்கள் மனது வைத்தா எதையும் சாதிக்க முடியும் என்று நம்புபவர்கள்தான் நீங்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப ரகசியமானவர்கள் என்றே சொல்ல வேண்டும். தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ள மாட்டீங்க. ஒரு சிலரை தவிர மற்றவர்களுக்கு உங்களின் தனிப்பட்ட வாழ்க்கை பெருசா தெரியவே தெரியாது. எதிலையுமே ஆழமானவர்கள் என்பதனால உங்களுடைய சிந்தனையிலும் அப்படிதான் இருப்பீங்க. ஒரு விஷயத்தை எடுத்து சிந்திக்க தொடங்கினா அதனுடைய கரையை காணாமல் திரும்ப மாட்டீங்க. ஆங்கிலத்தில் டீகோட் என்று சொல்வாங்களே, அப்படிதான் அக்கு அக்காக அலசி ஆய்வு செய்துடுவீங்க. வாழ்க்கையின் எந்த ஒரு மர்மங்களையும் தத்துவார்த்த ரீதியிலையும் ஆராய்வதில் ஆர்வமுள்ளவர்கள் நீங்கள். படைப்பாற்றல் மிக்கவர்கள் நீங்கள். கலை, இசை அல்லது எழுத்து போன்ற படைப்பு முயற்சிகளில் சிறந்து விளங்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கின்றது. தெய்வ பலம் மற்ற ராசிக்காரர்களை விட விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு தெய்வ பலம் அதிகமாக உண்டு. எனவே வலுவான உள் உணர்வை கொண்டவர்கள். மற்றவர்கள் புரிந்து கொள்ள தாமதமாகும் எதிரிகளின் செயல்பாடுகளை உங்களால் ஆரம்பத்திலேயே கணித்துவிட முடியும்.
இயற்கையாகவே தலைமை தாங்கக்கூடிய பண்பு உங்களுக்கு இருக்கின்றது. மற்றவர்களை ஊக்குவிக்கும் திறன் இருக்கின்றது. எதையும் ஆழம் பார்ப்பவர்கள் என்பதால தலைமை பதவி உங்களுக்கு வரும்போது அந்த நிறுவனம், டீம் அல்லது குடும்பம் என்று எங்கே நீங்கள் தலைமை பதவியில் இருந்தாலும் அடுத்த கட்டத்திற்கு அந்த நிலை செல்லும். செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் என்பதால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருளையோ பணத்தையோ இரண்டையும் ஒன்றை பத்தாக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள் நீங்கள். மார்க்கெட்டிங், சேமிப்பு, இன்சூரன்ஸ் போன்ற துறைகள்லையும் இறங்கி கலக்குவீங்க. ரியல் எஸ்டேட் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். சொந்த தொழில் செய்வது தான் உங்களுக்கு பிடித்ததாக இருக்கும். மற்றவர்களிடம் கைகட்டி வேலை பார்ப்பது உங்களுக்கு ஒருபோதும் பிடிக்காது. புதிதாக தொடங்கப்பட்ட ஒரு தொழிலையோ நிறுவனத்தையோ பெரிய அளவில் கொண்டு போய் நிலைநிறுத்தக்கூடிய ஒரு வல்லமை உங்ககிட்ட இருக்கின்றது. மேஷம் ராசிக்கும் உங்களுடைய விருச்சிகம் ராசிக்கும் செவ்வாய் பகவான் தான் அதிபதி. கோபக்காரர்கள் தான் என்றாலும் தங்களுடைய கோபத்தை எப்போது எப்படி காட்ட வேண்டும் என்று, யாரிடம் காட்ட வேண்டும் என்று தெரிந்து வைத்திருப்பவர்கள் தான் நீங்கள். சாதுரியமாக பேசி எதையும் சாதித்து காட்டிடுவீங்க. நீங்க யார் அப்படின்றத தக்க சமயத்தில் மற்றவர்களுக்கு எடுத்துரைப்பீங்க. உங்களுடைய விருச்சக ராசியின் அடையாளம், அதாவது சின்னம் தேள் அப்படின்றதால கோபத்தில் தேலை போன்று வார்த்தைகளை கொட்டிடுவீங்க. இதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனையே. கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்தால் பேச்சில் நீங்கள் கொடிகட்டி பறக்கலாம். ஒருவரை தனக்கு பிடித்திட்டா அவர்களை மேல்நிலைக்கு கொண்டு வர போராடுவீங்க. அவர்களை மேல்நிலைக்கு கொண்டு வர கடுமையான வார்த்தைகளை கூட பயன்படுத்துவீங்க. குறைகளை முகத்துக்கு நேராக பளிச்சுன்னு சுட்டி காட்டுவதில் விருச்சகம் ராசியில பிறந்த உங்களை போன்ற மற்றவர் இருக்க முடியாது. விருச்சிகம் ராசிக்காரர்கள் யூனிஃபார்ம் அணிந்து பணிபுரியக்கூடிய தொழில்களில் கொடிகட்டி பறக்கலாம். குறிப்பாக காவல்துறை, இராணுவம், மருத்துவம் போன்றவற்றில் சிறந்து விளங்க முடியும். மலையில் விளையும் பொருள்களான காஃபி, டீ போன்றவற்றில் நீங்கள் நல்ல லாபத்தை பார்க்கலாம். நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாட்டில் ஈடுபட்டா, வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று வந்தால் நிச்சயம் நல்லது நடக்கும். பல கஷ்டங்களை சந்தித்திருந்தாலும் முப்பத்தைந்து வயதுக்கு மேலே நல்ல நிலைக்கு உங்களால் வர முடியும். ஒவ்வொரு ஐந்து வருடத்திலையும் உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறும். ஆனால் உச்சத்திற்கு செல்லும் அப்படின்றத மறுத்துவிட முடியாது. உங்களுடைய ஒழுக்கம் உங்களை மேல்நிலைக்கு கொண்டு செல்லும் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். இறை வழிபாடு, தெய்வ வழிபாட்டில் ஈடுபாடு கொண்ட விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு இறைவன் துணை என்பதை மறுத்துவிட முடியாது. விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, குணநலன்கள் எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்ற மாதிரியான அனைத்தையும் தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விருச்சிகம் ராசியில் பிறந்த அனைவரும் யார் அப்படின்றத தெரிந்து கொண்டு சிறப்பான செல்வ செழிப்பான வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.